பல பேருடைய குடும்பங்களுடைய விவாகரத்து அது தனுஷால தான் அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து சினிமா, தமிழ் சினிமா வட்டாரத்திலேயே வந்து தனுஷை மையப்படுத்தி ஒரு புயல் மாதிரி வீசிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த எந்தெந்த நடிகைகளோ நடிக்கிறாங்களோ அவங்களோடலாம் இணைச்சி பேசுகிற மாதிரி ஆயிடுச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக ஒரு காதலிச்ச காதல், உண்மையான காதலும் அதில் அடங்கும். பட் கெ கெரியரையே வந்து பார்த்தீங்கன்னா வந்து டேமேஜ் பண்ணுறதுக்காகத்தான் அவரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல நெகட்டிவான ஒரு பிம்பங்களை கட்டமைச்சு அவரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ரொஃபஷனலாக முடக்கணுன்ற வேலைகள் நீண்ட வருடமாக நடந்துகிட்ருக்கு. இதெல்லாம் வந்து எடுத்து விடுற கதைகள், மீனாவோட தொடர்பு இருக்குது, அவங்களோட தொடர்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து இப்போ வந்து இருக்கிற சூழ்நிலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கெல்லாம் நேரம் ஒதுக்கிறதுக்கே வந்து பேசுறதுக்கு கூட நேரம் இருக்குமான்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு டைட் ஷெடியூலில் இருக்கிறார்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் முருகன்.
சார், சமீபத்தில் ஒரு செய்தி ஒன்று பரவலாக பரவிட்டே இருக்குது. என்னென்னா, தனுஷ்க்கும் மீனாவுக்கும் திருமணமா அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியை ஒரு ரெண்டு மூணு மாத காலமே ஓடிக்கிட்டு இருக்கு. இது என்னதான் சார் நடக்குதுங்க?
ஏங்க, இது வந்து தனுஷ்கிட்ட கோளாறு இல்லை, மீனா கிட்ட தான் பிரச்சனை. ஏன்னு கேட்டிங்கன்னா மீனா வந்து இப்போது லோன்லியாக இருக்கிறதுனால அவங்க கணவர் இறந்த பிறகு பல ரூமர்கள் வந்தது. இதில் எல்லார் தலையுமே உருளுது. அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் தலைன்னா அது வந்து காஞ்சி போன தலைன்னு நினச்சிக்கிறது, சரிங்களா? போட்டு உருட்டுறது எல்லாத்துக்கும் இங்கே வந்து தனுஷ் தான்ற மாதிரி வந்து ஒரு ஒரு நெகட்டிவான ஒரு பிம்பத்தை உருவாக்குற வேலை ரொம்ப வருஷமாக நடந்துட்டு இருக்குது. தனுஷ்க்கும் அவங்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, எந்த கிசுகிசும் கிடையாது. ஏதாவது ஒன்று இப்போ அவங்க தானே இப்போ மீனாவுடைய அவங்க கணவர் இறந்த பிறகு பல வதந்திகள் அவங்கள சுற்றி வருது. தனுஷ்கிட்ட மட்டும், தனுஷ் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு பக்கம், மீனா அவங்களுடைய கணவர் இறந்த பிறகு பொதுவாக சொல்லுவாங்களே, அந்த லோன்லியாக ஒரு பெண் இருந்தாங்கன்னா பல பேரோட இணைத்து பேசப்படுவாங்க. சினிமாவும் அதுக்கு விதிவிலக்கு கிடையாது. மீனாவுடைய கணவர் இறந்த பிறகு பல பேரோட இணைத்து அடுத்த திருமணம் இவங்களோட அவங்களோட அப்படின்னு சொல்லி பேசப்படும் போது அதில் வந்து தனுஷோட பேரும் வந்து அடிப்படுது. வழக்கமாக தனுஷோட பேர் வந்து பார்த்திங்கன்னா பலருடைய விவாகரத்துக்கும் சரி, அதில் கணவன் மனைவி பிரிந்து வாழ்கிறதுக்கும் சரி, சினிமா வட்டாரங்களில் அது தனுஷோட வந்து மையப்படுத்தி பேசுகிறாங்க. தனுஷ் வந்து எந்த வகையிலும் இது வரைக்கும் அதை மறுக்கலை. அதை கொஞ்சம் பெருமையாகவே எடுத்துக்கிறாரான்னு தெரில. ஒரு வேளை இது மாதிரி ஒரு வதந்திகள் வந்த வதந்தியோ அல்லது உண்மையோ செய்திகள் வந்தால் அதை குறைஞ்சபட்சம் மறுக்கணும் அவங்க தரப்புலேருந்து. ஆனால் அந்த மாதிரி எதுவும் மறுப்பு இல்லை. பல பேருடைய குடும்பங்களுடைய விவாகரத்து அது தனுஷால தான் அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து சினிமா, தமிழ் சினிமா வட்டாரத்திலேயே வந்து தனுஷை மையப்படுத்தி ஒரு புயல் மாதிரி வீசிக்கிட்டு தான் இருக்குது. இதை வந்து அவர் வந்து எந்த வகையிலும் மறுக்கலை. பலருடைய வந்து நான் குறிப்பிட்டு சொல்லி மீண்டும் கூட நான் வந்து காயப்படுத்த விரும்பலை.
பல கணவன் மனைவிகள் பிரிந்ததுக்கு காரணமே வந்து தனுஷ் தான் சொல்லப்படுது. இது வந்து சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டே வந்து சம்மந்தப்பட்டவங்களே கூட வந்து இதை வந்து இது சம்மந்தமாக கேட்கும்போது மறுக்க மாட்றாங்க. அதாவது நான் சொல்கிறது வந்து தனுஷ் அல்லாமல் பிரிந்த குடும்பங்கள் இருக்காங்கல்ல, கணவன் மனைவி, அவங்களே மறுத்ததில்லை இது. அப்போ அது உண்மை என்பது தான் தெரிய வருது. தனுஷால் பல குடும்பங்கள் பிரிந்திருக்கும் போது அப்போது இவங்க லோன்லியாக இருக்கிறாங்க மீனா. அப்படி இருக்கும்போது அவங்கள மையப்படுத்தி, தனுஷை மையப்படுத்தி, மீனாவை மையப்படுத்தி ஒரு செய்தி வந்து வருது. அவ்வளோதான். இது உண்மையா இல்லையான்றதை மீனா மறுக்கணும் அல்லது வந்து தனுஷ் மறுக்கணும். மறுக்காத போது அது வந்து உண்மைன்ற வந்து அந்த நிலைப்பாட்டில் தான் நம்ம எடுத்துக்கிற மாதிரி ஆகிடும்.
இங்கே இப்படி ஒரு நிலைமை இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு காம்படிட்டர்னு சொல்லக்கூடிய தனு சிம்பு அவர்கள் வந்து இன்னும் திருமணம் கூட பண்ணாமல் இருக்கார். ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம எல்லாருமே தெரியும், சிம்பு தான் வந்து ரொம்ப வந்து இந்த லேடிஸ் அந்த மாதிரி விஷயங்களை வந்து ரொம்ப கேவலமாக வர்ணித்து எழுதியிருந்தாங்க. அவர் தான் வந்து ப்ளே பாய்ன்ற மாதிரியே இங்கே சித்தரிச்சிருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்க்கும்போது நான் அவர் தான் நல்லவர்ன்ற மாதிரி சொல்கிறாங்க, இவர் தான் கெட்டவர்ன்ற மாதிரி சொல்ல முற்படுறாங்க நிறைய பேர். இல்லை, என்னதான் உண்மை, எதுதான் உண்மை இதில்?
இல்லை, இது வந்து எப்படி இருந்தாலும் வெளிப்படையான உண்மைகள் தெரிய வரதானே செய்யும். இவர் எடுத்த கேரக்டர்கள் வந்து சிம்பு வந்து ஆரம்ப காலகட்டத்தில் வந்து எப்படி வந்து அந்த காலத்து கமலஹாசன் வந்து அவர் படத்தில் நடிக்கும்போது அந்த எந்த மாதிரியான கேரக்டர்கள் வந்ததுன்றதை பார்க்கணும். ஒரு ப்ளே பாய் கேரக்டரு அல்லது வந்து பார்த்திங்கன்னா வந்து மன்மத லீலைன்ற படத்தெல்லாம் கமலஹாசன் அந்த காலத்தில் நடிச்சிருக்கிறார், சரிங்களா? அந்த மாதிரி வந்து ரஜினியும் நீங்கள் கமலையும் நீங்கள் ஒப்பிட்டீங்கன்னா ரஜினி வந்து ஒரு ஆக்ஷன் மூவியில் நடிப்பார். இவர் வந்து குடும்ப பாங்கான கேரக்டர் சொல்ல முடியாது, ஒரு ப்ளே பாய் கேரக்டர் மாதிரி இருக்கும், ஒரு இல்லை ஒரு காதல் இளவரசன், காதல் மன்னன் அந்த மாதிரி. ஸோ சிம்புவும் வந்து கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். அவர் இப்போ அவர் மன்மத லீலைன்னு ஒரு படத்தைனா இவர் மன்மதன் படத்தை நடித்தார். ஒரு தனிப்பட்ட கேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து கேட்டிங்கன்னா வந்து சிம்பு வந்து படங்கள் தான் அப்படி அமைஞ்சு தவிர தனிப்பட்ட கேரக்டர் அப்படி அமையலை. அதுக்கு பிறகு இயல்பாகவே அவருடைய தனிப்பட்ட ஒரு வாழ்க்கையில் ஏற்பட்ட காதல், தோல்வி, அது பற்றி அதுக்கு அது தொடர்ந்து பல சோகங்கள், இப்படி அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேப் கொடுக்கும்போது இவர் வந்து இப்படி தான்ற மாதிரி ஒரு ஒரு பார்வை வந்து வந்துச்சு. நயன்தாராவோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து கமலஹாசன் என்ன முத்தம் கொடுத்தாரோ அதே முத்தம் தான் வந்து சிம்புவும் கொடுத்தாரு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த எந்தெந்த நடிகைகளோ நடிக்கிறாங்களோ அவங்களோடலாம் இணைச்சி பேசுகிற மாதிரி ஆயிடுச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக அவர் காதலிச்ச காதல், உண்மையான காதலும் அதில் அடங்கும், காதல் இல்லாமையும் பேசப்பட்டது. கிட்டத்தட்ட அவர் ஏதோ ஒரு விமலேசர் மாதிரி ஒரு நெகட்டிவாக ஒரு பிம்பம் கட்டினாங்க. ஆனால் உண்மையில் வந்து என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். உண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிட்டத்தட்ட அவர் அப்போவே சொன்னார். என்ன கேட்டால் வந்து ஒரு வசனம் கூட அவர் சொல்லுவார், ஒரு பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் யார் வராங்கன்றது முக்கியம் கிடையாது, லைஃப்பில் லாஸ்ட்டில் யார் வராங்கன்றது தான் முக்கியன்ற மாதிரிலாம் ஒரு சில வசனங்கள் பேசியிருப்பார். அது கொஞ்சம் காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கூட வந்து சில மேடைகள் ஏறினார்னா அவருடைய வாயிலிருந்து வர வார்த்தைகள் வந்து தத்துவமான வார்த்தைகள் இருக்குது. அது வந்து அவர் வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவங்கள் அது காரணம். ஆனால் நீங்கள் ஒப்பீட்டளவில் பார்த்தீங்கன்னா வந்து தனுஷ் வந்து கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து ஒரு விமனைசர்ன்ற அந்த ஒரு முத்திரை குத்தப்பட்ட நபராக தான் இருக்கிறார். ஆனால் வந்து சிம்பு வந்து இன்றைக்கி தேதி வரைக்கும் கல்யாணம் ஆகலைன்றது வந்து எல்லாருடைய வருத்தமாக இருக்குது. உங்களுக்கு கூட அந்த வருத்தம் தெரியுது உங்கள் முகத்தில் கூட. ஆனால் வந்து அவர் திருமணம் பண்ணிக்காமல் இருக்கிறது தனிப்பட்ட வாழ்க்கையில் அவருக்கு வந்து ஏற்பட்ட பாதிப்புகள், கஷ்டங்கள், சோகங்கள், அதனால் அவர் கடந்து போகலாம். ஆனால் வந்து அந்த எந்த வகையிலும் சினிமா அவருடைய கெரியர் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தான் வச்சுட்ருக்கிறார். பட் கெ கெரியரையே வந்து பார்த்திங்கன்னா வந்து டேமேஜ் பண்ணுறதுக்காகத்தான் அவரை வந்து பார்த்திங்கன்னா வந்து பல நெகட்டிவான ஒரு பிம்பங்களை கட்டமைச்சு அவரை வந்து பார்த்திங்கன்னா வந்து ப்ரொஃபஷனலாக முடக்கணுன்ற வேலைகள் நீண்ட வருடமாக நடந்துகிட்ருக்கு. ஆனால் அதை ஒவ்வொரு முறையும் அவர் வந்து என்ன செய்யறாருன்னா ஒரு கேப் கொடுக்கும் போதெல்லாம் வந்து ஏதோ ஒரு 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 என்ன சொன்ன ஒரு முடக்கப்பட்ட ஒரு சதி நடந்திருக்கு, அதனால தான் வந்து தனுஷுக்கு வந்து அடுத்த படங்கள் இல்லை. ஏன்னா ப்ராஜெக்ட் வந்து வரக்கூடிய ப்ராஜெக்ட் வந்து பெரிய பெரிய நிறுவனங்கள் தான். சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தக் லைஃபாக இருக்கட்டும், மூன்று பெரிய நிறுவனங்கள், மெட்ராஸ் டாக்கீஸ், ராஜ்கமல் வந்து ரெட் ஜெயிண்ட், மூணுமே பெரிய நிறுவனங்கள். இதுக்கு இடையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து சுதா கொங்கரா கூட ஒரு ப்ராஜெக்ட் வந்து பண்ணுறதா இருந்துச்சு. அது சூர்யா கைவிட்ட அந்த ப்ராஜெக்ட் வந்து இவர் பண்ணுறதா இருக்குது. அதுக்கான பேச்சுவார்த்தைகள் கூட நடந்துகிட்டு இருக்கு தொடர்ந்து. இன்னும் கேஜிஎஃப் எடுத்த அந்த நிறுவனமும் இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஒரு தொடர்ச்சியாக ஒரு நிறுவனங்கள், பெரிய நிறுவனங்கள் வந்து சிம்புவை தேடி போகிறதுக்கு காரணமே என்னென்னா வந்து வந்து ப்ரொஃபஷனலாக அவர் வந்து ஃபிட்டாக இருக்கிறதுனால தான். சரிங்களா? ஒரு ஒரு ப்ரொஃபஷனலாக ஒருத்தர் இருந்து அன்ஃபிட்டு, அவர் வந்து ஷூட்டிங்கே வர்றதில்லை, அவர் தூங்கிடுறாரு, வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட கால் ஷீட்டை வந்து மெயின்டைன் பண்ணுறது, இதெல்லாம் வந்து கேட்டிங்கன்னா அவரை வந்து ஒரு முடக்கிறதுக்கான சதி தான். வளர்ந்து அவர் அவருடைய வளர்ச்சியை வந்து தடுக்கிறதுக்கான வேலையை தானே தவிர இதெல்லாம் வந்து எடுத்து விடுற கதைகள், மீனாவோட தொடர்பு இருக்குது, அவங்களோட தொடர்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து இப்போ வந்து இருக்கிற சூழ்நிலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கெல்லாம் நேரம் ஒதுக்கிறதுக்கே வந்து பேசுறதுக்கு கூட நேரம் இருக்குமான்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு டைட் ஷெடியூலில் இருக்கிறார். அதனால் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி ஒரு கனவோடு நகர்ற ஒரு ஒரு மனிதனை வந்து மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட தொடர்பு இருக்குது, அவங்களோட தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நெகட்டிவான வந்து ஒரு பிம்பத்தை கட்டக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு பக்கம் பார்த்தா சிம்பு வந்து பண்ணுற படங்களும் பெருசாக ரிலீஸ் ஆக மாட்டேங்குது. அதாவது ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு படமும் கொடுத்துட்டு வந்தார். மாநாடு கொடுத்தாரு, பத்து தலை கொடுத்தாரு, வெந்து தணிந்தது காடு கொடுத்தாரு, சக்கச்சந்தவானு ஒரு குட் பிட்வீன் கேப்பில் நிறைய படங்களாக கொடுத்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே சைலண்ட்டாக போயிட்டாரு. அவர் நடிக்க வேண்டிய படமும் இன்னும் ஷூட்டிங்கும் ஸ்டார்ட் ஆகாமல் இருக்குது. திடீர்னு பார்த்தீங்கன்னா தக் லைஃப் படத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலுக்கு போயிட்டார்.
திரும்பவும் பேக் டு ஃபார்முக்கு போயிட்டாரோ அப்படின்ற மாதிரி தானே சார் கேள்வி கேட்க தோணுது.
சார் அப்படி இல்லை சார். நீங்கள் மாநாடு முடிஞ்சு வெந்து தணிந்த காடு முடிஞ்ச உடனே அடுத்த ப்ராஜெக்ட் தான் வந்து சுதாகர் கொங்கரா கிட்ட வந்து அவங்க பண்ணக்கூடியது இருந்துச்சு. அதுக்குள்ளே வந்து ராஜ்கமலோட அந்த ப்ராஜெக்ட் தேசிங்கு பெரியசாமிலேயும் வந்து அவர் அவர் பே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த இந்த சூழ்நிலை துல்கர் சல்மான் வந்து அந்த தக் லைஃப் வந்து விலகிறாரு. ஜெயம் ரவியும் கிட்டத்தட்ட அவரும் விலகிற மூடில் இருக்கிறார். அப்போது அந்த கேரக்டர் வந்து இவர் அந்த ரெண்டு கேரக்டரையும் ஒரே மாதிரியான ஒரு கே ஒரே கேரக்டராக்கி மணிரத்னம் வந்து அதில் வந்து சிம்பு நடித்தா சரியாக இருக்கும்னு சூஸ் பண்ணுறாங்க. இது ஒரு பெரிய சக்ஸஸ் ஆன சார். இது ஒரு பக்கம் ப்ராஜெக்ட் பேசிட்டு தான் இருக்கிறாரு. படம் வெற்றி தோல்வி என்பது வந்து பார்த்தீங்கன்னா வந்து தோல்வி அடைஞ்சாலும் வந்து முழுக்க முழுக்க கதாநாயகன் தான் காரணன்ற அந்த ஆட்டிடியூட்டை நம்ம பார்க்கக்கூடாது. ஒரு ப்ராஜெக்ட் வந்து ஃபெயிலியர் ஆகுது, அவ்வளோதான். அது எவ்வளோ தூரம் ஃபெயிலியர்ன்றதெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். அப்படி பார்த்தா இன்றைக்கி எல்லா நடிகர்களுக்கும் வந்து ஒரு ஃபெயிலியர் இருக்குது சார். சிம்புக்கு மட்டும்தான் கிடையாது. சிம்பு படம் ஃபெயிலியர்னால் அது பெருசாக பேசப்படுது. எல்லாருக்குமே ப்ராஜெக்டில் ஃபெயிலியர் இருக்குது. மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் வெந்து தணிந்த காடு வந்து ஓரளவுக்கு சுமாரான போ போகக்கூட படம். அடுத்த ப்ராஜெக்ட் அவர் பேசிகிட்டு இருக்கும்போதே வந்து இப்போ தக் லைஃப்பில் வந்து ஒரு கேப் கொடுக்குறாரு. மறுபடியும் ஒரு சக்ஸஸ் கொடுக்கணுன்னா மீண்டும் மீண்டும் தோல்வி படம் கொடுக்குறாரு. ஒரு ஒரு சின்ன ஒரு கேப். இந்த சூழ்நிலை வந்து சுதா கொங்கரா கிட்ட பேசுகிறாரு. பேச்சுவார்த்தை நடந்துகிட்டே இருக்குது. இந்த இன்னொரு பக்கம் வந்து கேஜிஎஃப் அந்த ப்ராஜெக்ட் ப்ரொடக்ஷன் பண்ண அந்த ஹோம்லே அந்த நிறுவனத்துக்கிட்டையும் பேசிகிட்டு இருக்கிறார். இப்போது இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து மணிரத்னம் கிட்ட வந்து ஒரு ஒரு கால் வருது, இந்த ப்ராஜெக்ட் பண்ணுறீங்களான்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்ட் வந்து இன்வால்வ் ஆகி நடிக்க போகிறார். ஸோ அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேன் இண்டியா மூவியாக இருக்கும், பெரிய லெவலில் பேசப்படும். அந்த படம் முடித்த பிறகு வந்து யாருடைய தயாரிப்பில் நடிக்க போகிறாரு, சுதா கொங்கராவுடைய அவங்களுடைய இயக்கத்தில் நடிக்க போகிறாரா, இல்லை ராஜ்கமல் படம் தேசிங்கு பெரியசாமி அதில் நடிக்க போகிறாரா, இன்னும் எந்த நிறுவனம். ஆனால் தொடர்ச்சியாக படங்கள் இருக்குது. வெற்றி படங்கள் கொடுக்கணுன்ற அந்த கனவுல வந்து சிம்பு வந்து பயணிக்கிறார். இந்த தக் லைஃப் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய கெரியரில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு பிரேக் கொடுக்கும் கண்டிப்பாக. ஒரு சக்ஸஸ்ஃபுல் வந்து ப்ரொடியூசராக இருக்கிறாங்க. மூணு பேர் இருக்கிறாங்க ப்ரொடியூசர்ஸ் எல்லாமே. அதில் வந்து மணிரத்னம் படம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க சரிங்களா. பொன்னியின் செல்வன் வந்து first part okay, second part கொஞ்சம் இதுவாச்சு. இதுக்கு முன்னாடி செக்கச்சிவந்த வானம் நல்லா போய் போன படம் தான். இப்போ அடுத்த கட்டமாக வந்து உங்களுக்கு வந்து தக் லைஃப் வந்து கமல்ஹாசனோட சேர்ந்து நடிக்கும் போது முழுக்க முழுக்க அந்த படத்தில் முழு ரோல் வராருன்னு சொல்கிறாங்க. அதாவது கெஸ்ட் ரோலுன்னு சொன்னாங்க இல்லையா முதல்ல, அது கிடையாது. முழுக்க தக் லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வந்து கிட்டத்தட்ட ஒரு கதாநாயகன் அளவுக்கு தான் வரார். யார் கதாநாயகன்? கமல் கதாநாயகனா சிம்பு கதாநாயகன்ற அந்த அளவுக்கு பேசக்கூடிய அளவுக்கு தான் வந்து படம் தயாரிப்பு நடந்துகிட்டு இருக்குது. இப்போ இருபது நாள் வெளிநாட்டில் ஷூட்டிங் நடக்க போகுது, அதுக்காக போகிறாரு. ஸோ ஃபுல் பிஸியாக இருக்கிறாரு. படம் வந்து சக்ஸஸாக வரும். நம்ம வெட் தோல்வின்றதை வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அதுக்கு சிம்பு தான் காரணன்ற மாதிரி ஒரு பிம்பம் கட்டப்படுது. அது மட்டுமே காரணம் கிடையாது. பல காரணங்களுக்கு ஒரு படம் வெற்றி அடையறதுக்கு பல காரணம், தோல்வி அடையறதுக்கும் பல காரணங்கள் இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான ஒரு ஒரு பிம்பமாக நம்ம வந்து பார்ப்போன்றேன்.
Thank you very much sir.
நன்றி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.